வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் உங்களுக்கு மன அமைதி, மன நிறைவு, மன நிம்மதி, மன மகிழ்ச்சி கிடைக்கட்டும். உங்களுடைய வாழ்க்கை பாதைகளில் வெற்றிகள் கிடைக்கட்டும். லட்சிய பாதைகள் முன்னேற்றங்கள், உயர்வுகள் கிடைக்கட்டும். அதற்கு இறை அருளும் குரு அருளும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். இன்றைய ராசி பலனின் முதல் நிகழ்ச்சியாக பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணித அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். இந்த பஞ்சாங்கத்தினுடைய வேறுபாடுகள் என்ன, எத்தனை வகையான பஞ்சாங்கம் இருக்குது, நான் சொல்கிற திருக்கணித பஞ்சாங்கம்னா என்னங்கிறதெல்லாம் நான் தெளிவாக உங்களுக்கு விளக்கம் கொடுத்துருக்கேன். அப்போ நான் திருக்கணிதம் அடிப்படையிலாக இந்த விஷயங்களை தெளிவாக சொல்லிட்டு போகிறேன். ஸ்ரீ குரோதி வருடம் பங்குனி மாதம் 17ஆம் நாள் திங்கட்கிழமை, ஆங்கிலத்தில் 31/3/2025. இன்றைய நாளுக்கான திதி காலை 9:12 வரை வளர்ப்பிறை துவிதை திதியும் பின்பு வளர்ப்பிறை திருதியை திதியும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் மதியம் 1:46 வரை அஸ்வினி நட்சத்திரமும் பின்பு பரணி நட்சத்திரமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நாமயோகம் மதியம் 1:46 வரை வைத்திருதி நாமயோகமும் பின்பு விஸ்கம்ப நாமயோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான கரணம் காலை 9:12 வரை கௌளவ கரணமும் பின்பு தைத்துளை கரணமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரையும், மாலை 4:30 முதல் 5:30 வரையும். இன்றைய நாளுக்கான யமகண்டம் காலை 10:43 முதல் 12:14 வரையும். இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் மதியம் 1:46 முதல் 3:17 வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் கிழக்கு திசையில் காணப்படுகிறது. அதற்கான பரிகாரம் தயிராகும். கிழக்கு திசையை நோக்கி அவசியமாகவும் தேவை இருப்பின் பயணம் செய்ய இருப்பவர்கள் தயிரை தானமாக கொடுத்து செல்லலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் காலை 9:12 துவிய திதி முடிஞ்சு போட்டு அதுக்கு பிறகு திருதியை வந்துருச்சு. அப்போ திருதிய திதியில் நீங்கள் கடன் கொடுக்கவோ கடன் வாங்கவோ கூடாது. அப்படி வாங்கினீங்கன்னா 3 தலைமுறைக்கு இது நிலைச்சு நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கொடுத்து தீர்க்க மாட்டீங்க, உங்களுக்கு கடன் சேரவும் செய்யாது.
நீங்களும் கட்ட முடியாது. அப்போ கடன் வாங்குகிற விவரத்தை தவிர மற்றதை என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை நான் பதிவு செய்யணும். இன்றைக்கு வைத்திரி நாம யோகம் 1:46 வரை இருக்கிறது. அப்போ வைத்திருதி அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஊழ்வினைகளை தீர்ப்பதற்கு, அதாவது 2 நாமயோகங்கள் இருக்கிறது. வியதிபாத நாமயோகம், வைத்திருதி நாமயோகம். அதே மாதிரி தமிழ் மாத பிறப்பு, அமாவாசை, இந்த 4 நாட்களில் உணவு தானம் நீருடன் கொடுக்கணும்னு சொல்லி எங்களோட முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. இப்படி நீங்கள் மாதத்திற்கு 4 நாள், வருடத்திற்கு 48 நாட்கள் உணவு தானங்கள் கொடுக்கும்போது தமிழில் ஒரு மண்டலம்ன்றாங்க. ஒரு மண்டலம் எந்த ஒரு செயல்பாடையும் நம்ம செய்தோம்னா அது சித்தியாகும் அல்லது நம்மளுக்குரியதாக ஆகும், நன்மைகள் பெருகும்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த 48 நாட்கள் நம்ம தானம் கொடுக்கும்போது எங்களோட உள்வினை கர்மாக்கள் குறைகிறது. அப்போ உள்வினை கர்மாக்களை எப்படி குறைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு தான் இதனுடைய விடயங்கள் எங்களுக்கு உதவி செய்கிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் கௌளவ கர்ணம் இருக்குது. அப்போ கௌளவ கர்ணம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது நீங்கள் நிலம் வெட்டுதல், குழி தோண்டுதல் அந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம். அதாவது அத்திவாரத்துக்கு குழி வெட்டுதல், கிணறு தோண்டுதல், குழாய் கிணறுகள் வெட்டுதல், குளம் வெட்டுதல், இந்த மாதிரி வெட்டுதல் சம்மந்தப்பட்ட விவசாயங்களை உழுதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை செய்யலாம். ஆராய்ச்சிகள் செய்யலாம். அதே மாதிரி முக்கியமாக சொல்ல போனால் புவி சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சிகள், மற்றது இந்த தொல்பொருள் ஆராய்ச்சிகளுக்கெல்லாம் தொடங்குவதற்கு இன்றைக்கு அருமையான நாள். புதையல் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சிகளையும் இன்றைக்கு தொடங்கலாம். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். எப்போவும் நாங்கள் சொல்கிற மாதிரி இந்த ராசி பலன் பொது பலனை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ பொது பலன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது உங்களுக்கு எப்படி அது சரியாக உங்களுக்கு பொருந்தும் அப்படின்றத நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய லக்னத்தை தெரிஞ்சுக்கொள்ளுங்க, உங்களுடைய மகாதிசையை எதுன்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க, புத்தி எதுன்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. மகாதிசையும் புத்தியும் உங்களுக்கு சாதகமாக பாதகமாக அப்படிங்கிறத ஒரு ஜோதிடர்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா அவர் சொல்லிடுவார். ரைட். அடுத்தது லக்னத்தை தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க, ராசியை தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. அப்போ உங்களுக்கு சாதகமான தசாய் புத்தி இருக்குது அப்படின்னா நம்ம என்னத்தான் ஒரு எதிர்மறையான கருத்து சொன்னாலுமே அதை ராசியும் லக்னமும் ரெண்டுக்குமே எதிர்மறையான கருத்து கொடுத்தாலும் அதிக பாதிப்புகள் இருக்காது. ஆனால் அது மோசமான ஒரு புத்தியாகவோ தசையாக இருந்து நம்ம ஒரு சாதாரணமாக ஒரு பாதிப்பை சொல்லும்போது கூட அது பல மடங்குல உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ தசை புத்தியை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. லக்னம் ஒரு இடத்துல லானா அல்லது கோடு அல்லது ஒன்றுன்னு போட்டிருப்பாங்க. ராசி கட்டம்னு போட்ட இடத்துல சாதாரணமாக உங்களுக்கு வர்ற ஜாதகத்தால் ராசி கட்டம் நவாம்ச கட்டம்னு இருக்குது. இதில் சதுராம்சம், பஞ்சாம்சம், அட்டமாம்சம், சப்தாம்சம், தசமாம்சம், இப்படின்னு சொல்லி 108 அம்ச கட்டங்களும் இருக்குது. ஆனால் எங்களுக்கு இப்போதைக்கு தேவை ராசி கட்டத்தில் இருக்கிற லானாவை போட்டதை எடுத்துக்கொள்ளுங்க. இல்லை ஒன்றுன்னு போட்டதை எடுத்துக்கொள்ளுங்க. இல்லைன்னா ஒரு கோடு போட்டிருப்பாங்க, அதுதான் லக்னம். அப்போ லக்னத்தை தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள், சகல வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய நாள். வெளிநாட்டு வியாபாரங்கள் செய்பவங்களுக்கு, அதனுடைய வெளிநாட்டு தொடர்பு ரீதியாக ஏதாவது செய்பவர்களுக்கு, ஏற்றுமதி இறக்குமதி செய்பவர்களுக்கு நன்மை. பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய நாள், மகிழ்ச்சி பெறக்கூடிய நாள், குழந்தைகளுக்கு நன்மை பெறக்கூடிய நாள், குழந்தைகள் நீண்ட நாளாக போராடுபவர்கள் குழந்தைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள், வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. காதல் விவகாரங்களில் அந்யோன்யங்கள், அதில் ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. அப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்து கொள்வதற்கு நீங்கள் இன்னைக்கு குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளும். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது அம்மா, அம்மா வழி உறவுகள், அம்மா சம்மந்தப்பட்ட எல்லா விடயத்தையும் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி வீடு, காணி, வாகனம், சொத்து சம்மந்தப்பட்ட இருப்பு, சேமிப்பு, இருப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி கணவன் மனைவி இடையில் இருக்கிற தொடர்புகள், அந்நியோன்யங்கள், அதுகள்லையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏன்னா கருத்து வேறுபாடுகள் வரலாம். அப்போ அதுலேயும் கொஞ்சம் அவதானமாக இருந்துட்டிங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். மேலும் இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லப்படுற துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகள், ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இன்றைய நாளில் வந்து உங்களுக்கு உங்களோட முயற்சிகளுக்கு சில தடைகள். அதே மாதிரி ஒரு பயணம் போகிறீங்கன்னு சொன்னால் அந்த பயணத்தில் முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி ஆலோசனை பண்ணுங்க. போவதனால காரியங்கள் நன்மையாக இருக்குமா, போகிறவர்கிட்ட நான் வந்தால் இந்த வேலை நடக்குமா, இல்லை அவர் அங்கே இருப்பாராங்கிறத உறுதி செஞ்சுட்டு அந்த பயணங்களை செய்யுங்க. இல்லைன்னா தேவையற்ற அலைச்சல்களையும் மன உளைச்சல்களையும் உண்டாக்கும். அதே மாதிரி தம்பி தங்கை விடயத்தில் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரலாம். இல்லை அவங்க சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தால் அதில் ஏதாவது சில குருதுகள் வரலாம். அப்போ நீங்கள் கொஞ்சம் அமைதியாகவும் பொறுமையாக அந்த விஷயத்தை அவதானம் பண்ணுங்கள். இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயமும் நன்மையாக அமைகிறதுக்கு நீங்கள் செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, அதோட குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நீங்கள் குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் அவதானமாக இருக்கணும்.
அது குடும்பம்னு சொல்லும்போது தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், கூட பிறந்தவர்களாக இருக்கலாம், உங்களுக்கு பிறந்தவங்களாக இருக்கலாம், உங்களை பெற்றோர்களை பெற்றோர்களாக இருக்கலாம், உங்களை பெற்றோர்களை பெற்றோர் உங்களை பெற்றோர்களின் சகோதர கூட பிறந்தவங்களாக இருப்பாங்க, யாரோ உங்கள் குடும்பத்தில் இருப்பாங்க. அப்போ அந்த விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து வாக்குவாதம் பண்ணுறதோ கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால தான் கவனம் செலுத்துங்கன்ற. அதே மாதிரி கையில் இருக்க இருப்பு சேமிப்பு அதுக்கெல்லாம் அதிகமாக செலவழிக்கவோ அதை வச்சுக்கிட்டு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறதோ இன்றைக்கு வேண்டாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வார்த்தை பிரயோகங்களில் இன்றைக்கி கொஞ்சம் நிதானம் தேவை. எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை அடித்து விட்டுறது, அது யார் அவங்க மனசில் போய் ஆழமாக நங்கூரம் பாய்ச்ச மாதிரி பாஞ்சு போய் நின்றோம், அது ஒரு பெரிய பிரச்சனையாக வரும். அதனால் அமைதியாக இருக்கிறது நல்லது. இப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றிக்கொள்ள புத பகவான் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, சூரிய பகவான் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக இருக்கும். அடுத்து சிம்ம ராசி நேயர்கள், இன்று உங்களுக்கு யோகமான நாள். உங்களுடைய திறமைகளுக்கு வெற்றி, ஆளுமை திறமைகள் வெளிப்படக்கூடிய நாள். உங்களுக்குரிய நோய்கள் எதுவும் கஷ்டங்கள், பிரச்சனைகள், இன்னல்கள் இவ்வளவு நாள் இருந்துருந்துச்சுன்னா அதெல்லாம் தீரக்கூடிய நாள். தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வரக்கூடிய நாள். உங்களுடைய உயிர் பலம், ஆளுமை பலம், உங்களுடைய மன ஆற்றல் எல்லாம் ஆற்றல்களெல்லாம் பெருகக்கூடிய நாள், பலப்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. மேலும் இந்த நாளில் வரக்கூடிய சகல நன்மைகளும் பெருக்கிக் கொள்வதற்கு நீங்கள் உங்களுடைய ராசி அதிபதி அல்ல லக்னாதிபதினு சொல்லப்படுற சூரிய பகவான், அவருடைய அதிபதினு சொல்லப்படுகிற சிவபெருமான், ஆஞ்சநேயர், சிவபெருமான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கவனம் செல்ல வேண்டிய விஷயங்கள், கணவன் மனைவி இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை மற்ற ரகசிய தன்மைகளை பேணி பாதுகாக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அதாவது விட்டு கொடுக்காம இருக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. அப்போ தான் உங்களுக்குள்ள அந்த மன மகிழ்ச்சி, ஆனந்தம், அவங்களுக்கு உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்துணர்வு பெருகும். இல்லைன்னு சொன்னால் அதில் ஒரு குழப்பம் வரும். அப்போ வெளிநாட்டு பயணங்கள், அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி செய்யும் விடயங்கள், கடல் கடந்த விடயங்களோடு தொடர்பு வைத்து ஏதாவது எதிர்பார்த்து இருந்தால் உறவினர்கள் வழியாகவோ கணவன் மனைவி வழியாக, குழந்தைகள் வழியாக, தொழில் ரீதியாக இதாக எதிர்பார்த்தா அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சில நேரங்களில் நீங்கள் எதிர்பார்த்தது இன்றைக்கு கொஞ்சம் காலதாமதக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த விடயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இப்போ இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்கு நன்மையாக மாற்றிக்கொள்றதுக்கு சிவபெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து துளாராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு உங்களுக்கு நன்மையான நாள். அப்போ நீங்கள் வந்து எதன் மூலியமாக உங்களுக்கு நன்மைகள் வரலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, உங்களுடைய அண்ணன் அக்கா நீண்ட நாளாக அவங்களுக்கும் உங்களுக்கு கருத்து வேறுபாடு இருந்தால் அதில் ஒரு சுகமான முறை வரும். இல்லை அவங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்து இன்னல்கள் இருந்து அது ஒரு தீர்வுக்கு வரும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் இல்லாட்டி எதிர்பார்த்துகள் நிறைவேறும். எதிர்பார்த்த வருமானங்கள் உங்களுக்கு வந்து சேரும். அப்போ ஆக மொத்தத்தில் உங்களுக்கு மன மகிழ்ச்சியும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. இப்போ இன்றைய நாள் வரக்கூடிய சகல விஷயத்தையும் பெருக்கிக் கொள்வதும் தக்க வைத்துக் கொள்வதும் நீங்கள் சிவபெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் தொழில், வியாபாரம், கல்வி கற்பவர்கள் கல்வி சம்பந்தப்பட்ட விடயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி முக்கியமாக ஆண் குழந்தைகள் விடயத்தில் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய குழந்தைகளாக இருக்க, அதாவது உங்களுடைய வயதான தாய் தந்தைகள் இருப்பாங்கன்னா அவங்களோட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி விடயங்களை கவனம் செலுத்தினா இன்றைய நாள் உங்களுக்குரிய நாளாக இருக்கும். மேலும் இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சிவபெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்தது தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயம் உங்களுடைய தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சம்பந்தப்பட்ட விடயங்கள். இப்போ தந்தையை சுற்றி இருக்க விஷயங்களை கொஞ்சம் கவனம் தேவை. தந்தைக்கும் தாய்க்கும் இடையில சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். தந்தைக்கும் உங்களுடைய கணவனோ மனைவியோ இடையில் கருத்து வேறுபாடு, அதில் கொஞ்சம் கவனம் வேணும். அதே மாதிரி மேல் படிப்பு, பட்டப்படிப்பு, பட்டய படிப்பு அப்படிங்கிற விஷயங்களில் ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அவதானம் நிதானம் தேவை. உங்களை வாழ்க்கையை மாற்றக்கூடிய விடயத்தில் ஏதோ ஒரு முயற்சிகளை எடுக்கிறீங்க. தொழில் மாற்றம், வியாபார மாற்றம், இடமாற்றம், வெளிநாடு போகிறது, கல்யாணம் கட்டுறது, அதிலெல்லாம் கொஞ்சம் நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடிக்கிறது நன்மையை தரும். அப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றிக்கொள்ள சூரிய பகவான் வழிபாடு, பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை, மாரியம்மன், முத்துமாரியம்மன், கருமாரியம்மன், அம்பாள் வழிபாடு, ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாத வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா உங்களுக்கு யோகமான நாள், நன்மையான நாள், தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய நாள், அதிர்ஷ்டங்கள் பெருகக்கூடிய நாள், நோய் வாய்ப்புகள்லேருந்து விடுபடக்கூடிய நாள், நீண்ட நாள் முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நாள், திடீர் அதிர்ஷ்டங்கள் கூட ஏற்படலாம். தம்பி தங்கைகளுக்கு இடையில் இருக்க குழப்பங்கள் உங்களுக்கு தீரலாம். அல்லது அவங்க வாழ்க்கையில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வாழ்க்கை விதிகளையும் நீங்கள் எதிர்பார்த்திருந்தால் அதெல்லாம் இன்றைக்கி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. மேலும் இந்த நாளில் வரக்கூடிய நன்மைகளை பெருக்கிக் கொள்வதற்கு நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு, செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, கருணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து கும்ப ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்றைய நாள் வந்து முக்கியமாக கணவன் மனைவி இடத்திலே பொறுமையும் அமைதியும் கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறனால அப்படியே அடங்கி போயிருங்க, கடந்து போங்க. அதே மாதிரி புதுசாக ஒரு திருமணம் செய்ய விருப்பவங்க, அதாவது வரன் தேடிக்கிட்டு இருப்பாங்க, அந்த விஷயத்தில் இன்றைக்கி சில முடிவுகளை எடுக்காதீங்க. அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகள், முக்கியமாக ரெண்டாவது குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நண்பர்கள் விஷயம், உறவினர்கள் விஷயம், கூட வேலை செய்கிறவங்க, பணிபுரியிறவங்க, இந்த விஷயங்களை கொஞ்சம் அவதானமாகவும் நிதானத்தையும் கடைப்பிடிச்சிட்டிங்கன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கை இன்றைக்கி நல்லாவே இருக்கும். இப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாகவும் சகல விஷயத்தையும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமைத்துக்கொள்ள புத பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, கருணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. அடுத்து மீனராசி நேயர்களே, இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவதானம் செலுத்த வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்கிறது கடன் கொடுத்தல் வாங்கல் முதலாவது விடயம். அடுத்தது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, மூணாவது உங்கள் உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயம், நாலு எதிரிகள் சம்பந்தப்பட்ட விஷயம். இதெல்லாம் உங்களை பாதிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ அதுகளை பற்றி ரொம்ப சிந்திக்கிறது, அதுக மாதிரியான விடயங்களை கொஞ்சம் குறைச்சிக்கொள்வது நன்மையை தரும். மேலும் இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நீங்கள் கடந்து செல்றதுக்கு உங்களுடைய லக்னாதிபதி அல்லது ராசியாதிபதினு சொல்லப்படுற குரு பகவான், அவருடைய அதிபதினு சொல்லப்படுற தட்சிணாமூர்த்தி, இவங்களை வழிபடுறது. அடுத்து சனி பகவானை வழிபடுறது, விநாயக பெருமானை வழிபடுறது, குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகள் செய்வது இந்த நாளில் உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை. அதாவது நற்சிந்தனை அப்படிங்கிற நேரத்தில் நிறையா விடயங்களை பற்றி பேசலாம். ஆனால் இன்றைக்கி நான் உங்களுக்கு நேற்று வரைக்கும் சனாதன தர்மத்தில் இருக்கிற 5 முக்கியமான விதிமுறைகள், நடைமுறைகள், கடமைகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேசணும். தேவ யக்னே, ரிஷி யக்னே, பித்ரு யக்னே, உயிர் யக்னே, பூத அக்னே அப்படின்னு பேசணும். இன்னைக்கு மனித வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். இதுவும் ஒரு 5 நாள் தொடர்ச்சியாக நான் பேச வேண்டியிருக்கும். அதில் முதலாவது நாள் உங்களுக்கு பொதுவாக என்ன அப்படின்றத நான் விளங்கப்படுத்துகிறேன்.
நம்ம வாழ்க்கையில் 5 விஷயத்தில் அளவு முறையும் முறையாகவும் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் உணவு, உழைப்பு, உறக்கம், உடலுறவு, எண்ணம். இந்த 5 விஷயத்தையும் நம்ம சரியான முறையில் அளவோட உபயோகிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அளவு முறையும் கண்டு துய்க்கும் வாழும் அறிவு விழிப்பின் நிலையே துறவு ஞானம். அளவு முறையும் மீறி மாறி துய்க்கும் அறிவின் மயக்கம் பாசம் மாயை என்றும் அளவு முறை தெரிந்தார்பின் பழகி கொண்டால் அமைதி அறிவில் கண்டால் ஆராய்ச்சிக்கும் உளவு முறை மிக உதவும் அவர் அறிந்தும் ஆகியோடு அதுவே சாலும் அப்படின்னு ஒரு அறிஞர் ஒரு பாட்டு பாடியிருக்கார். சரியா? அப்போ இந்த முறைகளை அளவோடு அறிஞ்சு தெரிஞ்சு நம்ம அதை உபயோகித்தோம்னு சொன்னால் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இல்லைன்னா துன்பம் வரும், மாயையில் சிக்கிக்கொள்வோம், பாச பந்தங்களை மாட்டிக்கொள்வோம். இதனால் உடலில் பல பிரச்சனைகள் வரும். உறக்கம், உழைப்பு, உணவு, புலனின்பம், எண்ணம் இவைகளில் எவற்றிலும் மறுப்பதும் மிகுப்பதும் மனித உடலின் மகத்துவம் அறியாதோர் செயல் அப்படின்னு சொல்லியிருக்கார். செயலாகுமே அப்படின்னு. அதாவது உறக்கம், உழைப்பு, உணவு, புலனின்பம், எண்ணம், இதை வந்து இவற்றில் வந்து மறுக்கிறது, இதை நான் செய்ய மாட்டேன், இதை ஒழுங்கா முறையில் மறக்கிறது அப்படிங்கிறது நேரத்தில் சரியான முறையை கடைபிடிக்காமல் இருக்கிறது, இல்லை அதிகமான முறைகளை ஏற்றுக்கொள்கிறது. இதனால என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால் அது வந்து அறிவில்லாதவன் செய்கிற செயல். அதாவது இந்த உடல்ட மகத்துவம் தெரியாத ஒருத்தன் செய்கிற செயலாக இருக்குது. சரியா? உத்தமனாய் நீ அறிவோ ஓங்க வெண்டல் உத்தவமும் அறநெறியும் இரண்டே போதும். சித்தி பெற உணவும் உழைப்பும் எண்ணமும் தூக்கமும் சிறுநந்த பாலுணர்வும் கற்பு வேண்டாம். அதாவது ஒரு உத்தமனா நீ வாழ்றதுக்கு வந்து அகத்தவமும் அறநெறியும் தெரிஞ்சாலே போதும். இதுகள் இருந்தாலும் நீ வாழ்ந்துடலாம். நீ வந்து இந்த விஷயத்தில் உணவு விஷயத்தில் அதிகமாக சாப்பிட்றதோ எண்ணங்கள் அதிகமாக செயல்படும் போது வாழ்க்கையில் பிரச்சனைகளை அதிகமாக நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படின்னு ஒரு மகான் தெளிவாக சொல்லியிருக்கார். அப்போ இந்த விஷயத்தில் அளவு முறையும் சரியான முறையும் நம்ம கடைப்பிடிக்க வேணும். அப்போ இந்த முறைகளை எப்படி கடைப்பிடிக்கிறது, இந்த அளவு முறைகளை எப்படி செயற்பாடுக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிற விஷயத்தில் நான் அடுத்தடுத்த நாட்களில் உங்களுக்கு தெளிவாக ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் தெளிவாக சொல்லி விளங்கப்படுத்துகிறேன்.
இப்போ இன்றைய நற்சிந்தனையினூடாக, இன்றையனுடைய ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை அனைவரையும் சந்தித்ததில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை இதே நேரம் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளம்.